விநாயகன் 144 மாண்புமிகு உறுப்பினர் திரு நல்ல தம்பி, மாண்புமிகு மீன்வளம் மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கனகவல்லி தொகுதி கோவிந்தபாளையம் ஊராட்சியில் மாண்புமிகு உறுப்பினர் கோரியுள்ள கால்நடை மருத்துவமனை அமைக்க சாத்தியக்கூறுகள் இல்லை.
மாண்புமிகு உறுப்பினர் நல்ல தம்பி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த கோவிந்தம்பாளையம் கிராமத்திற்கு ஒரு கால்நடை மருத்துவமனை கேட்டேன். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சாத்தியக்கூறு இல்லை என்றார். இருந்தாலும் மீண்டும் அதை பரிசீலனை செய்து வாய்ப்பு இருந்தால் செய்து தருமாறு கேட்டுக்கொண்டு, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சேலம் மாவட்டம் கெங்கவல்லி சட்டமன்ற தொகுதியில் தலைவாசல் கூட்டுரோட்டில் சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் 9/2/2020 அன்று அப்போதைய முதலமைச்சர் ஐயா புரட்சி தமிழர் எடப்பாடியார்.
ஐயா, கேள்வி மறுபரிசீலனை பண்ண கேட்டிருக்கிய.
இது துணை கேள்வி,
அமைச்சர்கிட்ட கேள்வியை கேட்டுக்கிட்டா ரெண்டாவது ஒரு பதில் இருக்கு. அமைச்சர் பதில் சொல்லுங்க. அதுக்கு மறுபரிசீலனை பண்ணுவான்னு கேட்காங்க.
மறுபரிசீலனை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புதிதாக கால்நடை கிளை நிலையங்கள் ஏற்படுத்த அப்பகுதியில் உள்ள கால்நடைகளின் எண்ணிக்கை, ஏற்கனவே உள்ள கால்நடை நிலையங்களுடைய கால்நடை நிலையங்களுக்கு இடைப்பட்ட தூரம் போன்றவற்றை அடிப்படையாக கொண்டு விதிமுறைகள் வரையறுக்கப்பட்டுள்ளன. கால்நடைகளின் எண்ணிக்கை 3000க்கு அதிகமாக அந்த நிலையத்தில் 3 கிலோமீட்டர் தொலைவிலும் வேறு கால்நடை நிலையங்கள் இல்லாத பட்சத்தில் முதலில் கால்நடை கிளை நிலையம் துவக்கப்படுகிறது. பின்னர் அந்த பகுதியில் கால்நடைகளின் எண்ணிக்கை 5000 அதிகமாக உயரும் பட்சத்தில் கால்நடை மருந்தகமாக உயர்த்தப்படுகிறது. அந்த மருந்தகத்திற்கு தினசரி 40 கால்நடைகளுக்கு மேல் சிகிச்சைக்கு வரும் பட்சத்தில் கால்நடை மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்படுகிறது. மாண்புமிகு உறுப்பினர் கோரியுள்ள கோவிந்தபாளையம் கிராமத்தில் கால்நடை நிலையம் எதுவும் இதுவரை தோற்றுவிக்கப்படவில்லை. அக்கிராமத்தில் மொத்த கால்நடை அலகுகளின் எண்ணிக்கை 3630 ஆகும். மேலும் அருகில் செயல்பட்டு வரும் ஆரகலூர் கால்நடை மருந்தகம் 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. தற்போது கோவிந்தம்மாள் பாளையம் கிராமத்தில் 3000 அளவுக்கு மேல் கால்நடைகள் உள்ளதால் அங்கு கால்நடை கிளை நிலையம் அமைக்க சாத்தியக்கூறுகள் உள்ளன. இது குறித்து அரசின் கொள்கை முடிவுக்கு உட்பட்டு நிதி நிலைமையை கருத்தில் கொண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு சென்று கிளை நிலையம் அமைப்பது குறித்து பரிசீலிக்கப்படும் என்பதை தங்கள் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் நல்ல தம்பி.
சுருக்கமாக கேளுங்க நல்ல தம்பி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்,
அடுத்தால ஒரு கோரிக்கைன்னா என்ன வேணும்னு கேளுங்க.
அடுத்த கோரிக்கை தாங்க ஐயா வரேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அந்த கோவிந்தம்பாளையத்திற்கு பரிசீலித்து செய்து தர வேண்டும் என்று சொல்லிவிட்டார். சேலம் மாவட்டம் கெங்கவல்லி சட்டமன்ற தொகுதியில் தலைவாசல் கூட்டுரோட்டில் சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் 9/2/2020 அன்று அப்போதைய முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் கரங்களால் 1022 கோடியில் சுமார் 1000 ஏக்கர் பரப்பளவில் உலகத்தரம் வாய்ந்த ஆசியாவிலேயே மிக பெரிய சர்வதேச தரத்தில் கால்நடை ஆராய்ச்சி பூங்கா மற்றும் கால்நடை மருத்துவ கல்லூரி அமைக்க அடிக்கல் நாட்டப்பட்டு அதில் 22/2/2021 அன்று கால்நடை மருத்துவக் கல்லூரியை திறந்து வைத்தார் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். மேலும் பால், இறைச்சி மற்றும் பதப்படுத்தும் ஆலைகள், கால்நடை உற்பத்தி நுட்பங்களை உள்ளடக்கிய வளாகங்கள், 15 சிறப்பு துறைகளுடன் கூடிய அனைத்து கட்டமைப்பு நிறைவடைந்தும் இன்று வரை பயன்பாட்டிற்கு கொண்டு வராமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இதனை பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதன் மூலமாக விவசாயிகள் மற்றும் தொழில் முனைவோரின் திறனை வளர்ப்பதற்கும் கிராமப்புற விவசாயிகளின் பொருளாதார நிலைகள் உயர்வதற்கும் மற்றும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பும் உயரும். ஆகவே இந்த அரசு 3.5 ஆண்டு காலம் ஆகியும் இந்த கால்நடை பூங்காவை கிடப்பில் போடப்பட்டுள்ளது. எனவே இந்த கால்நடை பூங்காவை பயன்பாட்டிற்கு அரசு கொண்டு வருமா என்பதை தங்களின் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எந்த கட்சி கொண்டு வருகின்றது, எந்த கட்சி நடைமுறைப்படுத்துகின்றது என்று எண்ணாமல் எந்த நல்ல திட்டமாக இருந்தாலும் அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக எங்களுக்கு ஆணைகள் வழங்கியிருக்கின்றார்கள்.
அது யாரு?
அந்த வகையிலே அதற்கான பணிகள் வெகு சீக்கிரமாக நடைபெற்று வருகிறது. வெகு சீக்கிரத்திலே முதலமைச்சர் அவர்களுடைய திருக்கரங்களால் அந்த கால்நடை மற்றும் விலங்கின அறிவியல் உயர் ஆராய்ச்சி நிலையம் வெகு சீக்கிரத்திலே திறக்கப்படும் என்பதை சொல்லிக் கொள்கிறார்கள்.